ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் days of the week வாரத்தின் நாட்கள் கிழமைகள் தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் பார்க்க போகிறோம். ஒரு வாரத்தில் மொத்தம் 7 நாட்கள். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சண்டே ஞாயிறு, மண்டே திங்கள், டியூஸ்டே செவ்வாய், வெட்னஸ்டே புதன், தேர்ஸ்டே வியாழன், ஃப்ரைடே வெள்ளி, சாட்டர்டே சனி. இப்போது திரும்ப ஒரு தடவை எல்லாத்தையும் பார்க்கலாம். சண்டே ஞாயிறு, மண்டே திங்கள், டியூஸ்டே செவ்வாய், வெட்னஸ்டே புதன், தேர்ஸ்டே வியாழன், ஃப்ரைடே வெள்ளி, சாட்டர்டே சனி. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.